செல்வ வளமும் ஞான வளமும் வெற்றியும் கிடைக்க வேண்டுமென்றால் குருவின் அருள் இருக்க வேண்டும். மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆக இருக்கின்ற இந்த சூழலில் 12 ராசிக்கும் குரு எந்த நிலையில் இருக்கப் போகிறார் என்பதை பதிவு செய்ய இருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் 7 ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் தடைகளையும் ஏற்பட்டு தான் வளர்ச்சி வரும். அந்த தடையும் இல்லாமல் நீங்க செய்து இருக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் என்பதையும் பதிவு செய்ய இருக்கின்ற. முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அற்புதமான இந்த மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் மே 1ஆம் தேதி புதன்கிழமை மாலை இந்த குரு பெயர்ச்சி ஆக இருக்கின்றது. குரு பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைவதை முன்னிட்டு சிறப்பு குரு பெயர்ச்சிக்கான சூட்சமத்தை பதிவு செய்கின்றேன். அதற்கு முன்னாடி எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரம் செய்ய வேண்டும்னு சொல்லிடுறேன். ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், கும்பம், தனுஷு, மீனம். இந்த 7 ராசிக்காரங்க கண்டிப்பாக ஒரு குருவுக்கு அருகில் இருப்பதும், குருவுக்கான பூஜையில் கலந்து கொள்வதும், சங்கல்பம் செய்வதும், தான தர்மங்களை செய்வதும் மிக மிக முக்கியம். இல்லை என்றால் சில எதிர்பாராத காரிய தடைகள் ஏற்பட்டு அதற்கு பிறகு வளர்ச்சி வரும். கவனமாக இருங்கள். எந்தெந்த இடத்தில் குரு இருக்கப் போகிறார்? மேஷத்திற்கு 2ஆம் இடத்தில் இருக்கப் போகிறார். சகல காரியங்களும் வெற்றி கிடைக்கப் போகின்றது, நன்மைகள் வரப்போகிறது. நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சி இந்த பெயர்ச்சி. ரிஷபராசிக்கு 1ஆம் இடத்தில் இருக்கப் போகிறார். எதிர்பாராத சட்ட சிக்கல்கள், வம்பு வழக்குகள், தடைகள் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. மற்றவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுவதையோ கடன் கொடுப்பதையோ தவிர்த்து விடுங்கள். மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு பெயர்ச்சியாக இருக்கின்றார். காரிய தடைகள், காரிய தாமதங்கள், தன விரயங்கள், தேவையில்லாத விரய செலவுகள் ஏற்படும். அதனால் கோயில்களுக்கு அடிக்கடி செல்வதும் பரிகார பூஜைகளையும் சுப செலவுகளையும் செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்க போகிறார். அவங்களுக்கு தான் சொல்லிட்டோம். இப்ப கடகராசிக்கு 11வது இடத்தில் தன லாபம், இஷ்ட காரிய சித்திகள் கிடைக்கும். மனதார நினைக்கக்கூடிய அத்தனையுமே கடகராசிக்கு நடந்தே தீரக்கூடிய அற்புதமான தெய்வீகமான குரு பெயர்ச்சி. சிம்மம் 10ஆம் இடம், உத்தியோகத்துல தொழிலில் மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. காரிய தடைகள் ஏற்படும், வாகன விபத்துகள் ஏற்படலாம். சிறு சிறு விரைய செலவுகள் நீங்க பயன்படுத்தக்கூடிய மிஷின்ல வரும். கவனமாக இருப்பது நல்லது. கன்னி ராசிக்கு 9ஆம் இடம், தன லாபம், பண லாபம், வியாபார லாபம், வியாபார விருத்தி ஏற்படக்கூடிய அற்புதமான காலமாக இருக்க போகிறது. துலாம் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. எதிர்பாராத பயம், சத்துருக்களினால பிரச்சனைகள், பொறாமை பார்வைகளால துன்பங்கள், காரிய தடைகள் ஏற்படும், விபத்துகள் ஏற்படலாம். கவனமாக இருங்கள். விருட்சகம் 7ஆம் இடத்துல வர இருக்கின்றார். சுபகாரியங்கள் நடைபெறும், திருமணங்கள் கைகூடி வரும், குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சூழல்களையும் ஏற்படுத்தி தருவார். தனுஷு 6ஆம் இடம். எதிர்பாராத மருத்துவ செலவு, எதிர்பாராத படுக்கையில் இருக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படலாம். தேவையில்லாத விரய செலவுகளும் தன விரயமும் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. மகரம் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடியவர் புதிய முயற்சிகளை எடுப்பீர்கள். புதிய முயற்சிகள் கைகூடி வரும். குடும்பத்தில் நிம்மதியும் செல்வ செழிப்பும் ஏற்படும். எதிர்பாராத ஒரு பெரும் பணவரவு நிச்சயமாகவே வரும். கும்பம் 4ஆம் இடம். பயணம் செல்லும் போது கவனமாக இருங்க. தேவையில்லாத விபத்துகளோ தேவையில்லாத மருத்துவ செலவுகளோ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகக்கூடிய மருத்துவம் பண்ணக்கூடிய சூழல்கள் ஏற்படலாம். கவனம். மீனம் 3ஆம் இடம். காரிய தடைகள் ஏற்பட்டு கடுமையான முயற்சிகள் செஞ்சுதான் மீனத்திற்கு இந்த காலங்களில் வெற்றிகள் கிடைக்கும். ஸோ 12 ராசிகளுக்கு ஷார்ட்டாக இந்த விஷயங்களை சொல்லியிருக்கேன். இதை மனதில் வச்சுக்கிட்டு குருவை வணங்குங்க. ஏன்னா குருவை பொன்னன் என்று சொல்வார்கள். குருவை வணங்கினாத்தான் கோடி செல்வம் பெருகும். குருவை வணங்கினாத்தான் செல்வமே கிடைக்கும். குருவை வணங்கினாத்தான் கலைகளில் வெற்றி பெற முடியும். குருவை வணங்கினாத்தான் அனைத்தையுமே கைகூடும். இதை மனதில் வச்சுக்கிட்டு குருவை வணங்கி சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் அனைவரும் பெறுங்கள். வரும் மே 1ஆம் தேதி மாலை நேரத்தில் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் கோவையில் குரு பெயர்ச்சி சிறப்பு யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நான் சொன்ன 7 ராசிகள் மட்டும் இல்லாமல் 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் இந்த குரு பெயர்ச்சி சிறப்பு யாகத்தில் உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. பூஜை பண்ணி உங்களுக்காக சிறப்பு குருவின் சூட்சமமான குரு வசிய எந்திரத்தை பூஜை செய்து உங்கள் இல்லத்திற்கே அனுப்பி வைக்கின்றோம். வியாபாரம் பெருக, குருவின் அருள் பெருக இந்த எந்திரம் உங்களுக்கு பெரிய அளவில் வழிமுறைப்படுத்தும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அனைவருக்கும் குரு பெயர்ச்சி சிறப்பு பயிற்சியாக இருக்கட்டும். குரு இந்த 7 பேருக்கு தடை ஏற்பட்டுன்னாங்களா அப்படின்னா என்னன்னா, குரு கொட்டி இதை சரியா செய்ய, இதை தப்பா செஞ்சுட்டு இருக்கிறேன்னு சொல்லுவார். அதனால பயப்பட வேண்டாம் யாருமே. எல்லா ராசிகள்லையுமே குரு பெயர்ச்சி இருக்கார்ல, குரு அப்படிங்கிறவர் வந்து சுப கிரகங்கள், சுபத்தை தான் தருவார். ஆனா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து சுபத்தை தருவார். ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த குரு பெயர்ச்சியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குருவின் அருள் உங்களுக்கு கோடி நன்மையை தர வேண்டும் என பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். யாகத்தில் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். நன்மை கிடைக்கட்டும், நல்லது நடக்கட்டும். வாழ்க வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. குருவே சரணம், குருவே துணை.